வணக்கங்க, அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபினா, சப்பாத்தி காலையில் சுட்டது நாலு மீதி இருந்துச்சுங்க. அதை வச்சு ரெண்டு முட்டையை வச்சு முட்டை சப்பாத்தி செய்ய போகிறேங்க. வாங்க பார்க்கலாம் என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி. நாலு சப்பாத்திங்க ஒரே சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி வந்து மேக்ஸ் பண்ணி காய் திருகிறதுல துருவி வச்சுருக்கேங்க. அந்த தோலியெல்லாம் வந்துடும், நமக்கு உள்ள இருக்கிற பகுதி மட்டும் இருக்கும். அரைச்சோம்னா பேஸ்ட் மாதிரி வந்துடும், அதனால் அரைக்கல. பெரிய வெங்காயம் ஒரு நாளாக பெரிய வெங்காயமாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, ரெண்டு முட்டை. பொடிங்கெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கறி மசால் ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஜீரக பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கல் ரெடியாக வச்சுருப்பேன். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கல் காஞ்சிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. முட்டை சப்பாத்தின்னு சொல்லாங்க, இல்லை கொத்து புரோட்டா மாதிரி கொத்து சப்பாத்தின்னு சொல்லிக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. சப்பாத்தி வந்து வேகணும்னு சொல்லி அவசியம் இல்லை, ஏன்னா வெந்தது தான். இந்த வெங்காயம் தக்காளி அந்த தூளுங்களோட பச்சை வாசம் போகிறது தான் நமக்கு டைமு. பாருங்க, உப்பு சொல்ல மறந்துட்டேன். உப்பு வந்து சப்பாத்திக்கு இருக்கு, இந்த மசாலாக்கு மட்டும் சட்டத்தில் வச்சிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். இந்த மசாலாக்கு வெங்காயம் தக்காளி இந்த மசாலாக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். ஊற்றிக்கலாங்க. தண்ணி சேர்த்துறது சேர்த்த போகிறது கிடையாது, அதனால இந்த தக்காளி தண்ணியிலேயே இந்த மசாலா சேர்த்துக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க. முட்டை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேங்க, உங்களுக்கு நிறைய வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க. எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்ததுனால கல்லில் எங்கேயும் அடி பிடிக்காம இருக்கும். எண்ணெய் கம்மியாக இருந்தால் அடி பிடிச்சிக்கணும், அதுக்காக தான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். நடுவில் பிடிக்கும்.
சேர்த்திக்கோங்க. குருமா இல்லாதையே இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கடையில் வந்து முட்டை பரோட்டாக்கு குருமா சேர்த்து செய்வாங்க. நம்ம வந்து குருமா இல்லாமல் இப்படியே சிம்பிள் மெத்தட் செய்யலாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சப்பாத்தி கொஞ்சம் ஹீட் ஆனதுமே ஆஃப் பண்ணிக்கலாங்க. எல்லாம் வெந்தது தான். லாஸ்ட்டாக கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சேர்த்திட்டோம்னா நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக க்ரீன் கலரில் இருக்கும். அதுக்காக தான். இது டேஸ்ட் பார்க்க வேண்டியது தாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்க்கலாம். ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி செம்ம சாஃப்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.